எல்லாமே இருக்குது சார். பேர் புகழ் இருக்குது சார், வண்டி இருக்குது சார், வாகனம் இருக்குது சார், சொத்து இருக்குது சார். சார் மகிழ்ச்சிங்கிற விஷயம் எங்கெங்கே இருக்குது? இந்த பன்னெண்டு வருஷத்தில் நாலு தடவை அஞ்சு தடவை குரு பார்வை வந்துச்சு. பன்னெண்டு வருஷம் கல்யாணம் நடக்காது எத்தனையோ ஆணோ பெண்ணோ இருக்காங்களே. இப்போ மேஷ லக்கணத்திற்கு செவ்வாயும் சனி சம்மந்தப்பட்டுச்சுன்னா அவன் பேராசைப்பட்டு பெரிய கடனாக மாட்டிக்குவான். நான் சந்தோஷமாக அனுபவிக்கிறேன் பாருங்கள், அப்பாடா அப்படின்னு சந்தோஷமாக அனுபவிக்கிறேன் பாருங்கள், இதுதான் பாவகம்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அது ரொம்ப நாள் கேட்க வேண்டிய கேள்வி இருக்குது சார் எனக்கு. ஒருத்தர் வந்து இந்த பன்னெண்டு ராசி கட்டங்கள் லக்னத்தை பேஸ் பண்ணி பலன் சொல்கிறாங்க. சில பேர் கிரக இணைவுகளை மட்டுமே வைத்து பலன் சொல்கிறாங்க. சில பேர் திசாபுக்தியினுடைய அடிப்படையை கொண்டு பலன் சொல்கிறாங்க. இப்போ கிரக இணைவுகள்னு வரும்போது இப்போ குரு சுக்கிரன் கிரக இணைவு இருக்குது, குரு செவ்வாய் கிரக இணைவுகள் இருக்குது, இந்த மாதிரி வச்சு சொல்கிறாங்க பலன். இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ செவ்வாய் வந்து மேஷத்தில் இருக்குது, துலாத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது, இப்போ வந்து குரு பகவான் Mithunam த்தில் வரும்போது திருமணம் நடக்குது அப்படின்ற மாதிரி பலன் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எந்த காலகட்டத்தில் எப்படி திருமணம் நடக்கும், இதில் நட்சத்திரத்தினுடைய பங்கு எங்கே வருகிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்கும் சார்.
நான் ஒரு கேள்வி திருப்பி உங்கள்கிட்ட கேட்பேன் சார். இந்த மேஷத்துலேருந்து குருவும் செவ்வாயும் பார்க்காமலே இருந்திருப்பார், நேர பார்வையை தானே பார்த்துருந்துருப்பார்.
ஆமாம்,
அப்போ ஒன்று ஏழு பார்வை வந்திருக்கும்ல.
கண்டிப்பாக சார்.
குரு பயிற்சி ஒவ்வொரு வருஷமும் சார் குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை இருக்குது சார், இந்த வருஷம் பார்த்துட்டார் சார், இந்த வருஷம் லக்கணத்துக்கு வரார் சார், இந்த வருஷம் ராசிக்கு வரார் சார், வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்குது. உங்களுக்கு மொதல் வருஷம் பார்த்தீங்கன்னா மேஷத்துலேருந்து இருக்கும், மேஷத்துலேயே லக்கணத்தில் இருந்திருக்கு.
அதான் முத முதல் வருஷம் மேஷத்திலிருந்து அதே
இல்லை அந்த வருஷம் ஏன் நடக்கலைன்னு தான் கேள்வி. நீங்கள் நடக்கும்னு நாங்கள் சொல்கிறோம்ல. இப்போ சார் மேஷத்தில் போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணில் இருபத்தி நாலில் இருந்துச்சு சார், அப்போ நடந்திருக்கணும்ல. அப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கும். அப்போ வாய்ப்பை நம்ம என்ன பண்ணிப்போம், தவற விட்டுருப்போம். இது என்னென்னா சார் நடக்கலைங்கிற விஷயந்தான் தெரியுதே தவிர இந்த முடிவுகள் எல்லாமே உங்கள் கையில் கொடுத்துருவேன். நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பலனை நிர்ணயிக்கும் நிர்ணயம் பண்ணுறேன். நீங்கள் பாவத்தை வச்சு சொன்னாலும் சரி, ராசியை வச்சு சொன்னாலும் சரி, தசாபத்தி வச்சுட்டு சொன்னாலும் சரி, கிரகங்களை வச்சுட்டு சொன்னாலும் சரி, நட்சத்திரம் வச்சு சொன்னாலும் எனக்கு மக்களுக்கு பயன்பட வேண்டியது என்ன பயன், இந்த விஷயம் இது நடக்கும், இது நடக்காது, இப்போ நடக்கும், இப்போ நடக்காது. பாதம்னு ஒன்று இருக்குது. பாதம்னு ஒன்று இருந்தால் தான் அதில் பயணம்ங்கிற ஒரு விஷயம் நடக்கும். பாதம் இல்லாமல் நம்ம எப்படி நம்ம உடனே நடந்து போயிட முடியுமா என்ன? நடக்க முடியாது. சரி, பாதம் முக்கியம் வாழ்க்கைக்கு. சரி, பாதம் முக்கியம் இல்லை, அதுக்கு மேலே ஒரு வாகனம்னு ஒரு சைக்கிளோ பைக்கோ நடந்தோ ஃப்ளைட்டாக கூட இருக்கலாம், இருக்கலாமா?
இருக்கலாம் சார்.
சரி, அந்த ஃப்ளைட்டை வந்து யாரோ ஒருத்தர் இயக்குறாரு. அப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அதை நான் கூட இயக்குறேன், ஒரு காரோ ஒரு பைக்கோ நான் இயக்குறேன். அந்த பைக்கில் நான் ஏறி சந்தோஷமாக பயணிக்கிறேன்னா அப்படின்னா மூணு. அப்போ பாதங்கிற ஒரு விஷயம் வேணும், பயணங்கிறதுக்கு அடுத்தது வாகனம்னு ஒன்று வேணும். இந்த வாகனத்துக்கு மேலே நான் இயக்குறதை எப்படி இயக்குறேன், இந்த வாகனத்தை நான் எப்படி இயக்குனா இந்த வண்டியை இந்த பாதையில் நான் சரியாக என் வாழ்க்கை கடந்து செல்ல முடியும். எல்லாமே இருக்குது சார். பேர் புகழ் இருக்குது சார், வண்டி இருக்குது சார், வாகனம் இருக்குது சார், சொத்து இருக்குது சார். சார் மகிழ்ச்சிங்கிற விஷயம் எங்கே இருக்குது? அப்போ எல்லாரும் நான் மறுபடியும் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலைகளில் அந்த திருமணம் நடக்கும் நடக்காதுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உடலோடு சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கும், உயிரோடு சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கும், ஆன்மாவோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இந்த மூணை தான் நான் இன்னும் மட்டும் பேசுனது. நம்மளுக்குள்ளே இவ்வளோ மட்டும் இருக்குது. இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், நட்சத்திரம் சொல்கிறோம், கிரகம் சொல்கிறோம், பாவகம் சொல்கிறோம். இந்த மூன்று விதமாக மூன்று நிலைகளையும் நான் ஒரு சேர் நடந்தால் தான் அப்போ தான் ஒரு ஒன்று நடக்குது. எப்போனா ஜாதகர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்பாடா அப்படின்னு இருக்குது. செவ்வாய் சுக்கிரன் சம்மந்தப்பட்டுச்சு, குரு பார்வை வந்துச்சு. ஏன் எத்தனை ஜாதகம், எத்தனை அமைப்பு, எத்தனை தடவை குரு பார்வை வருதுங்க? இந்த பன்னெண்டு வருஷத்தில் நாலு தடவை அஞ்சு தடவை குரு பார்வை வந்துச்சு. பன்னெண்டு வருஷம் கல்யாணம் நடக்காத எத்தனை ஆணோ பெண்ணோ இருக்காங்களே. உதாரணத்துக்கு மேஷ லக்கணம் செவ்வாய் சுக்கிரன் சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லிவிடுவோம். ஆனால் இப்போ வந்து உதாரணத்திற்கு வந்து விரையாதிபதியான குரு வந்து லக்கணத்தில் இருக்கார். அப்போ என்ன பண்ணுவோம்? அப்போ விரையாதிபதி குருவாக இருந்து லக்கணத்தை பா அஞ்சாம் ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுவோம்? அப்போ வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை சார், நான் என் பொண்ணை வெளிநாட்டுக்கு கொடுக்க மாட்டேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த நி செயல் நிகழ்வுன்னு ஒன்று இருக்குது. நம்ம எப்பயுமே அட்சயலக்கண பத்ததியில் இந்த செயல் நிகழ்வுக்கு பின்புலமாக நீக்கு, இந்த நிகழ்வுக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு நடக்குது. சார் வந்து இந்த பொண்ணு சொல்லுதா சார் வெளிநாட்டை ஒத்துக்க மாட்டேன்? இல்லை சார், பொண்ணு கூட ஒத்துக்குது சார், இந்த அப்பா தான் சார் கொடுக்க மாட்டேங்கிறாரு. மேஷலக்கணம் போகும்போது வெளிநாட்டு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது யார்? குரு பகவான், எங்கள் அப்பா. அப்போ வந்து குரு பார்வை இருக்குது, எங்கள் அப்பா என் பொண்ணை வந்து வெளிநாட்டு கொடுப்பான்னு கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? அப்போ இந்த கிரகங்கள் ஆதிபத்தியங்கள் பலமாக வேலை செய்யுமோ வேலை செய்யும். நான் இப்போயும் சொல்கிறேன், இந்த குரு பார்வை வந்துச்சு, யாராக இருந்து குரு பார்வை எங்கேருந்து பார்க்குறாரு? நட்சத்திரங்களோட தன்மைகளையும் வேலை செய்யும், கிரகங்களோட தன்மைகளும் இங்கே பலமாக கூடுதலாக சேர்த்துக்கும், பாவங்களுடைய நிகழ்வுகளை வந்து அழகாக நமக்கு செயல்படுத்தும். இந்த நிகழ்வுகள் இருந்தால் தான் அதுக்கு பிறகு தான் நீ கிரக சேர்க்கைகள் எடுக்கலாம், தசாபுத்தி எடுக்கலாம், மற்ற எல்லா நிகழ்வுகளையும் எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணலாம். உனக்கு எட்டில் கிரகம் நல்லா இல்லைப்பா, அதை விட்டு இப்படி நடந்து போச்சு. ஆ நாலில் ஒரு கிரகம் நல்லா இல்லைப்பா, மேஷ லக்கணம் எட்டாம் அதிபதி செவ்வாய் நாலில் இருந்துச்சு, வண்டியில் ஆக்சிடென்ட்டுப்பா. அப்போ தசாபுத்தி வந்து உதாரணம் நல்ல தசை போகும், புத்தி நல்ல புத்தி ஆகும். வண்டி நல்லா அடிபட்டுச்சுன்னா தசாபுத்தி விட்டுட்டு என்ன பண்ணுவோம்? கிரகங்கள் என்ற நிலைகள் எடுத்துக்குவோம். என்ன, எட்டாம் அதிபதி செவ்வாய் நாலில் இருந்துச்சு, அதை விட்டு ஜாதகர் போய் ஆக்சிடென்ட் ஆனார். அப்போ கிரகங்கள் சேர்க்கையே இல்லையே அந்த இடத்துல, தசாபுத்தியே எடுக்கலையே. அதுதான் நான் சொல்கிறது. இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, கிரகங்கள் நட்சத்திரங்கள் பாவங்கள் வலிமையானது. நீங்கள் எப்பயுமே ஒரு ஜாதகர் வந்து ஒரு அதிகமான வந்து அகலக்கால் வைக்கக்கூடிய கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லி, அகலக்காங்கிறது தன்னுடைய பேராசைகள், தன்னுடைய ஆசைகளால், தன்னுடைய ஆசைகள் பேராசையாக மாறி, இந்த நான் ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நான் பேர் புகழ் வாங்கணும், நான் வெற்றி பெறணும், நான் அரசியல் நிற்கணும், அதிகாரத்தில் இருக்கணும், இப்படி நிறைய சொல்லுவாங்க. இப்போ மேஷ லக்கணத்திற்கு செவ்வாயும் சனி சம்மந்தப்பட்டுச்சுன்னா அவன் பேராசைப்பட்டு பெரிய கடனாக மாட்டிக்குவான். அந்தமாரி இந்த கிரகங்கள் இணைவுகள் வந்து பலமாக வேலை செய்யும் வேலை செய்யும். ஆனால் பாவங்கள் ஃபஸ்ட்டு ந நட்சத்திரங்கள், அதுக்கு பிறகு கிரகம், அடுத்து பாவம், இதெல்லாம் முடிஞ்சது பிறகு தான் அடுத்ததாக வந்தது தான் நம்ம தசாபுத்தி, கோச்சாரம், மற்ற கிரக இணைவுகள், பார்வைகள், சேர்க்கைகள், இப்படி ஒன்று ஒன்று எடுத்துக்கணும். இது வந்து ஏதோ வந்து ஒரு விஷயம் மட்டும் நடந்துடும், ஒரு விஷயம் மட்டும் பார்க்கணும், ஒரு விஷயம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறதும் நல்லதில்லை.
நம்ம நட்சத்திரங்களை வச்சு பலன் சொல்லிடலாம். ஒரே ஒரு நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இருபது வயசுல முப்பது வயசு வரும்போது எதிர்பாராத கல்யாணம் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் திடீர் திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். என்ன சார் இது அஸ்வினி நட்சத்திரம் பத்து வயசில் ஒரு பிள்ளைக்கு போது கல்யாணம் நடக்குமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருல. எங்கள் இருபது வயசுல தான் கல்யாணம் நடக்கும், இருபத்தெட்டு முப்பது தான் கல்யாணம், மூணாவது லக்கணம் வந்தால் தானே கல்யாணமே.
நம்ம அட்சய லக்ன பத்ததியில் தான் இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி பதிவு பண்ணுறோம்.
ம் ம் ம்
நட்சத்திர பயணம்னு சொல்கிறீங்க, பாதைன்னு சொல்கிறீங்களா?
ம்
ஒரு நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து ஆறு நட்சத்திரங்களுடைய கூட்டுக்கலவை தான் கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்கிறோம் சாதாரணம். இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் ஒரு இடத்துல போகும்போது அடுத்தடுத்த நட்சத்திரம் மாறும்போதும் ஒரே மாதிரி தன்மை இருக்குமா?
நான் அதை அடிக்கடி சொல்கிறது மிருகசீசம் மூணு மிருகசீசம் நாலுக்கும் மட்டுமே சொல்லுவேன். ஏன்னா மிருகசீசம் ஒன்று மிருகசீசம் ரெண்டில் ஒரு குழந்தை பிறக்குது, மிருகசீசம் மூணு நாலில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா யாருக்காச்சும் மிருகசீசம் மூணு மிருகசீசம் நாலு லக்கண புள்ளி இருந்துச்சுன்னா யோசிக்கிறதெல்லாம் ஆப்போசிட்டாக யோசிப்பாங்க. இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ரெண்டு வயசில் மிருகசீசம் ஒன்று மிருகசீசம் ரெண்டு போகுது. அதே இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசில் வந்து மிருகசீசம் மூணு நாள் போகும்போது நான் இப்போ வந்து வெளிநாடு போகணும், கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இதுதான் விஷயம். இல்லை இல்லை சார், எனக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு தான் சார் எனக்கு பிடிக்குது, எனக்கு இந்த இல்லற வாழ்க்கை எனக்கு ஒத்து வராது. எப்படி ரெண்டு வருஷம் தன்னை தானே வெறுத்து அப்படி டோட்டலாக மாறும். மிருகசீசம் ஒன்று ரெண்டில் கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஜாதகர் மிருகசீசம் மூணு நாளில் என்ன பண்ணுவார்? எந்த செயல் நடக்குதோ அப்படி மிருகசீசம் ஒன்று ரெண்டுக்கும் அப்படி ஆப்போசிட்டாக மிருகசீசம் மூணு நாள் நடக்கும். ஒவ்வொரு நட்சத்திர பாதம் நான் சொல்கிறேன் சார், மிருகசீசம் மூணு மிருகசீசம் நாலுக்கு அப்படிலாம் கிடையாது. அஸ்வினி ஒன்றுக்கும் அஸ்வினி ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, அஸ்வினி ரெண்டுக்கும் அஸ்வினி மூணுக்கும் வித்தியாசம் இருக்குது, கார்த்திகை ஒன்றுக்கும் கார்த்திகை ரெண்டு வித்தியாசம் இருக்குது. நம்ம ரெண்டுமே சூரியன் ஆதிக்கம். இது வந்து ஒரு நம்ம கணித முறைகளில் இது வந்து பயன்படணும், பயன் நம்ம பார்த்தா புரியணுங்கிறதுக்காக இந்த கணித முறைகளை மிருகசீசம் ஒன்று ரெண்டையும் மிருகசீசம் மூணு நாளையும் நமக்கு வந்து நூற்றி எட்டு நட்சத்திர பாதம் பன்னிரெண்டு ராசி கட்டங்களை பிரிக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. ஆனால் மிருகசீசம் ஒன்று ரெண்டு செவ்வாயோட நிலையும் மிருகசீசம் மூணு நாலு சார் இது வந்து நட்சத்திர ஆதிபத்தியம் வேறு வேறு வருது, அதோட்டு தான் நீங்கள் மாற்றி சொல்ல, அப்படி கிடையாது. இந்த மூளையோட செல்கள் நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க, இந்த ஒவ்வொரு மி இந்த மிருகசீசம் மூணு நாளில் செல்லு போகும்போது எப்படி ஆப்போசிட்டாக வச்சுப்பாங்க, நேர் வழியில் போகவே மாட்டாங்க. ஒரு ஒரு நாள் நல்ல ஒரு விஷயம் நடந்துரும்னு வச்சுங்களேன், அதை காசு கொடுத்து அதுவும் ஒரு நூறு இரநூறு கொடுத்தா ஏதாச்சும் நடந்துருமா? ஆச்சரியமாக இருக்கும். மிருகசீசம் ஒன்று ரெண்டு நாள் லஞ்சமே கொடுக்க மாட்டார் அவர். மிருகசீசம் மூணு நாளில் எப்படியாச்சும் இந்த லஞ்சனை ஒரு லஞ்சத்தை கொடுத்து, லஞ்சம் இல்லை ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து அதை வேலை உடனே இந்த டிக்கெட் வாங்கிடு. இந்த நட்சத்திர பாதங்களுக்கு அவ்வளோ பாதைகள் இருக்குது. இது வந்து இது என்ன அப்படின்னா, இது எல்லாமே ஒரே நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு புள்ளி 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 நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அப்படி கிடையாது. இதனுடைய ஒவ்வொருத்தனுடைய இந்த நட்சத்திரங்களோட கூட்டமைப்பு வந்து என்னென்னா, ஒரு நட்சத்திர பாதத்துக்கு இன்னொரு நட்சத்திர பாதத்துக்கு மேலே இடைவெளியும் சரி, தூரமும் சரி, உயரமும் சரி, நம்ம எண்ணில் அடங்காத கணக்கு கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ கிரகங்கள் நமக்கும் வந்து டேரெக்டாக இருக்குது, நட்சத்திரங்களுக்கு தூரமாக இருக்குது, நட்சத்திரங்களுக்கும் அந்த கிரகங்களுக்கும் தொடர்புகள் இருந்து கொண்டே தான் இருக்குது, அந்த கிரகங்களுக்கும் பூமிக்கும் தொடர்புகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இது வந்து எப்படி நடக்குதுன்னா, ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் ஒவ்வொரு வலிமையானது, ஒவ்வொரு திசைகளை சொல்கிறது, ஒவ்வொரு வழிமுறைகளை சொல்வது, ஒவ்வொரு அணுகுமுறைகளை சொல்வது. ஒரு மனிதன் வந்து மொத்தமாகவே நூற்றி எட்டு செயல்கள் தான் நம்ம வாழ்க்கையில் வந்து அதிகமாக இருக்கும். உதாரணமாக கோபம், குரோதம்ங்கிற மாரி ஆசைகள், பேராசைகள் மாரி நூற்றி எட்டு நிகழ்வு நம்ம வாழ்க்கை இயக்குது. இப்போ உதாரணமாக அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பேராசையாக இருக்கும், அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ஆசைகளாக மாறும். ஒரு பெரிய ஒரு ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கார், இப்போ சனி தசை நடக்குது, இல்லை சனியோட நட்சத்திரம் பூச நட்சத்திரம் போகுது அப்படின்னா ALP போகுதுன்னா அது என்ன அப்படின்னா ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு தவறுகளை கண்டுபிடிக்கக்கூடிய, இல்லை தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா சுட்டி காமிக்கணும், ஒரு இடத்துல ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா அதை வந்து சொல்லி காமிக்கணும். இப்படி தான் அந்த பூச நட்சத்திரம் போகும். அது பூச நட்சத்திரம் சனி பகவான் எங்கே இருக்குன்னே தேவையில்லை நமக்கு. பூச நட்சத்திரம் ஒன்றுக்கு ஒரு பலன், பூச நட்சத்திரம் ரெண்டுக்கு ஒரு பலன், பூச நட்சத்திரம் மூணுக்கு ஒரு பலன், பூச நட்சத்திரம் நாலுக்கு. இந்த பூச நட்சத்திரம் மூணுங்கிறது வித்தியாசமான நட்சத்திரம். பூச நட்சத்திரம் மூணு வந்து உண்மையிலே போகும்போது ஒரு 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 நல்ல ஒரு மாற்றம் வருங்க. அக்கா பரவாயில்லைங்க, ரொம்ப சந்தோஷங்க, அப்பாடா அப்படின்னு ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடியது பூச நட்சத்திரம் மூணாம் பாதம். பூச நட்சத்திரம் நாலு பாதம் வந்து ஒரு முடிவே எடுக்க முடியாது. ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு என்ன நடக்குதுன்னே தெரியாது, என்ன முடிவு இருக்குன்னு தெரியாது, யார் முடிவு இருக்குன்னு தெரியாது, சம்மந்தம் சம்மந்தமெல்லாம் கற்பனைகள்லாம் உங்கள் மேலே கொண்டாந்து சொல்லுவேன். அதேமாரி கிரகங்கள், இப்போ பூச நட்சத்திரம் சனி பகவான் எங்கே இருக்குப்பா? இப்போ எனக்கு வந்து உதாரணமாக வந்து என் பார்வையில் நீங்கள் இருக்கீங்க, என் பார்வையில் சாந்தமாக நல்லா அங்கே மறைஞ்சிருக்கார் அப்படின்னா, என் பார்வையில் நேரடியாக இருக்காருன்னா உங்கள் நேரடியான பார்வை எனக்கு இருக்கும்போது அப்போ வந்து ஏழாம் வீடான Makaram த்தில் சனி பகவான் இருக்குது, பரவாயில்லைங்க, சூப்பர், எனக்கு வந்து எனக்கு தேவையான விஷயங்களை இவர் சொல்லி கொடுக்குறாரு, எனக்கு நேரடியாக. அப்போ இன்னும் இதே ச பூச நட்சத்திரத்துக்கு சனி பகவான் உதாரணமாக எட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, மறைவு ஸ்தானம்னு சொல்கிறோம். மறைஞ்சிருக்காருன்னா என்னுடைய பா அவர் பார்வை என் மேலே இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாரு, அந்த செயலை செய்ய முடியாது. நான் குதர்க்கமாக யோசிக்கிறது, ஆமாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னே சொல்லுவேன். முன்னாடி பொய்யெல்லாம் சொல்கிற மாதிரி நீங்கள் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். உதாரணமாக குத்தி குத்தி கட்டுறது, பேசி மறைமுகமாக பேசுகிறது, சின்ன சின்ன விஷயங்கள் பேசுகிறது, இப்படி நம்ம பேச ஆரம்பித்தோம்னாலே அது வந்து இன்னமும் வந்து அது வாக்குவாதம் வளர்ந்துக்கிட்டே போய் பெரிய அளவுள்ள பிரச்சனைகளை வளர்ந்துடும். எது அந்த Kumbam த்தில் சூரியன் சனி பகவான் இருந்து எடுக்கிறது நமக்கு வந்து நட்சத்திரத்துக்கும் சனி பகவான் எங்கே இருக்கார், எட்டில் இருக்கார், பத்தில் இருக்கார், மூணில் இருக்கார், ரெண்டில் இருக்கான்னு சொல்லிடலாம். நல்லா இருக்கார் நல்லா இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் பூச நட்சத்திரத்துக்குன்னு ஒரு வலிமை இருக்குது. அதேமாதிரி பூச நட்சத்திரம் இருக்குது, சனி பகவான் எங்கே இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு வலிமை இருக்குது. அது ALP லக்கணம் என்ன லக்கணம், உதாரணமாக வந்து என்னுடைய லக்கணம் ALP லக்கணம் Mesham போணுச்சுன்னா நான் என்ன முடிவு எடுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு வலிமை இருக்குது. அப்போ நம்ம லக்கணாதிபதி எங்கே இருக்கார், நட்சத்திராதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்து பலன் சொல்கிறோம். இது எல்லாமே சேர்த்து பலனாக சொல்லும்போது அவங்க வாழ்க்கையில் இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், இப்படி தான் போக போகிறாரு அப்படின்னு நம்ம சொல்லி அவங்களுக்கு பலன் சொல்லணும். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறைகள்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நட்சத்திரங்களுடைய வரிசையில் நட்சத்திரத்தை அந்த இடத்த வச்சு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம்
அப்போ அந்த நட்சத்திரங்களுடைய வலிமை அதிகமாக, இப்போ கிரகத்தினுடைய வலிமை அதிகமாக?
இப்போ சத்யநாராயணன், உங்கள் அப்பா பேர் என்ன?
கோதண்டராமன்.
கோதண்டராமன். எங்கள் அப்பா பேர் சிங்காரவேல், என் பேர் Podhuvudaimoorthy. கோதண்டராமன் வலிமையா இல்லை சத்யநாராயணன் வலிமையா? உங்கள் பார்வைக்கு ரெண்டு பேரும் வலிமை தானே.
ரெண்டு பேரும்.
இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டால் இது மாதிரி நான் தான் வலிமை நீங்கள் சொன்னால் கூட, அப்போ எங்கேருந்து வந்துச்சு இந்த கரு? அங்கே கோதண்டராமன்கிற ஒருத்தர்ட்டேருந்து அந்த கரு வந்துச்சு இல்லை?
ஆமாம்.
அதுதான் இந்த கோதண்டராமன்கிறது தான் நட்சத்திரமாக நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த கண்ணுக்கு முன்னாடி இருக்குல்ல சத்யநாராயணன் Podhuvudaimoorthyன்னு, இதுதான் நான் வந்து கிரகம்னு நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
நான் சந்தோஷமாக அனுபவிக்கிறேன் பாருங்கள், அப்பாடா அப்படின்னு சந்தோஷமாக அனுபவிக்கிறேன் பாருங்கள், இதுதான் பாவகம். காலையில் ஒரு ஒரு ஒம்போதரை மணிக்கு பஸ்ஸு வருது அப்படின்னு எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது. நீங்கள் எத்தனை மணிக்கு பஸ் ஸ்டாண்டு போவீங்க?
ஒம்பது மணிக்குன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போய்
முன்னாடி போயிடுவீங்க. எனக்கு ஒம்பது மணிக்கு பஸ்ஸு தெரியலை. நான் எத்தனை மணிக்கு போவேன்னா, நான் ஒரு நான் ஒரு ஏழு ஏழரை மணிக்கு போயிடுறேன், எட்டு மணிக்கு போயிடுறேன். நான் எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணணும் பஸ் ஸ்டாண்ட்லன்னு ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் வெயிட் பண்ணுறேன்.
ஒன்றரை மணி நேரம்
நீங்கள் ஏன் வெயிட் பண்ணல? உங்களுக்கு அந்த நிகழ்வு தெரிஞ்சிச்சு, அந்த எத்தனை மணிக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த பஸ்ஸு.
தெரிஞ்சு போச்சு.
அதை தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த கிரகங்கள், இந்த உதாரணத்திற்கு இந்த நட்சத்திரங்களும் இந்த கிரகங்களும் நமக்கு ஒரு வழிகாட்டும் போது இந்த பாவகம் அணிவிக்குது பாருங்கள். இந்த ஒன்றரை மணி நேரம் நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்களா, இல்லை ஒன்றரை மணி நேரம் நீங்கள் வீட்டில் புத்தகத்தை படிச்சுவிட்டு அழகாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக என்ன பண்ணுறீங்க? அப்பா எட்டரை மணிக்கு தானேப்பா பஸ் வரும், இப்போ ஏன் போய் நின்றுக்கிட்டு எட்டே கால் மணிக்கு வர்றீங்க, எட்டரை மணிக்கு அங்கே வர்றீங்க, பஸ் ஏறுறீங்க, அழகாக உங்கள் வாழ்க்கை பயணத்தை சந்தோஷம். இவங்க இதுதான் இது இதுதான் இந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நட்சத்திரங்களும் கிரகங்களும் நமக்கு அழகாக வழிகாட்டுது. இந்த பாவங்கள் இதை அனுபவிக்குதா அனுபவிக்கலையா, அதுதான் நான் சொல்கிறது. சரி, இப்போ காலையில் ஒரு ஒம்பது ஒரு எட்டரை மணிக்கு பஸ் வந்துட்டு அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறுவீங்களா ஏற மாட்டீங்களா?
ஆ ஏறுவோம்.
நான் என்ன சொல்கிறேன், நான் ஏற மாட்டேன். ஏன்னா அந்த போர்டு, அந்த பஸ்ஸில் இருக்குல்ல ஒரு போர்டு, அந்த போர்டு ஏதோ ஒரு எனக்கு புரியாத மொழியில் எழுதியிருக்கு. நான் அது எந்த ஊருக்கு போகுதுன்னு எனக்கு தெரியலை, நான் ஏறுவேன்னா ஏற மாட்டேனா?
ஏற மாட்டீங்க. எந்த இடத்துல கேட்டுட்டு
சரி, அந்த ஊர் அந்த மொ அந்த மொழியை படிக்க உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் ஏறுவீங்களா ஏற மாட்டீங்களா அந்த ஊருக்கு?
ஏறுவோம்.
நம்ம இதுதான் ஜோதிடம் வந்து வாழ்க்கையில் படிங்கன்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். அப்போ நம்ம வழி கேட்கும்போது தெளிவாக கேட்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம இந்த ஜோதிடர்கள் நினைக்கிறோம், நல்லதும் கெட்டதும் அவர்கள் வந்து ரொம்ப வழிநடத்தக்கூடியவர்கள். அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி சரியான கேள்வி கேட்டிருந்தா கண்டிப்பாக வந்து பயன் பயனாக இருக்கும்.
கண்டிப்பாக. நிறைய பேர் இப்போ ரிஷப லக்னம் போயிட்டுருக்கு.
ம்
குரு வந்து கோச்சார குரு வந்து நல்லவர் ஆக்சுவலாக ரிஷப லக்னத்துக்கு கோச்சார குரு.
ம் ம்
ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆதிபத்திய ரீதியாக பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்குரியவன்னு சொல்கிறோம். இப்போ கோச்சார குரு நல்ல விஷயத்தை செய்வாரா இல்லை அப்படின்னு சொன்னால் அவ அந்த விஷயத்துக்கு பாதகத்தை பாதகமான விஷயத்தை செய்வாரா?
இந்த வந்து ரிஷப லக்கணத்து அட்டமாதிபதி லாபாதிபதியாக இருக்குது. எட்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் குரு பகவான் தான். அதோட இந்த ரிஷப லக்கணத்துக்கு கொடுத்து தான் கெடுப்பார், கெடுத்து தான் கொடுப்பாரே தவிர ஒன்றும் நல்லதெல்லாம் வந்து ஒன்றும் ஆகாவான்லாம் பண்ண மாட்டார். ஆதிபத்திய வேலைகளை முறையாக செய்வார். அதை விட்டு இவர் சனி சந்திரன் உச்சமாக இருக்குன்னு சொல்கிறதோ, சந்திரன் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதா, அதெல்லாம் இங்கே கிடையாது. அவர் கெடுத்து தான் கொடுப்பார், பிரச்சனைகளை கொடுத்து தான் அவர் லாபத்தை கொடுப்பார், பிரச்சனை கொடுத்து தான் அவர் வழியை கொடுப்பாரே தவிர மற்றபடியெல்லாம் இங்கே வந்து இது கோச்சார குரு நல்லது செய்வார். எந்த நிகழ்வாக இருந்தாலும் அவர் கரெக்டாக அவரோட வேலை செய்வாருன்னா செய்வார் தான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது ரிஷப லக்கணம் இல்லை. இப்போ மிதுன லக்கணம் வந்தாலும் ஏழு பத்து கோடிய குரு லக்கணத்தில் வந்து உட்காந்தாருன்னா திடீர்னு திருமணம் நடக்கும், திடீர்னு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், எதிர்பாராத வாய்ப்பு கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அதே ரிஷப லக்கணம் கொடுக்கும், கொடுக்காது. கொடுத்து கொடுத்துருக்கணும்ல. ரிஷப லக்கணம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு குரு ஒரு வருஷத்தில் என்ன கொடுத்தான் பாருங்கள், போ டெய்லி போராட்டம் தான், பெரிய பிரச்சனைகள்லாம் கொடுத்துருப்பாரு.
ஆனால் கடைசி போகும்போது லாபத்தையும் சின்ன சின்ன வாய்ப்புகளை கொடுத்துருப்பார். பிரச்சனைகளை களைவதற்கான ஒரு வழிமுறைகளை கொடுத்துருப்பார், நல்ல லாபத்தை கொடுத்துருப்பார், அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் கோச்சார குருவெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார். ரிஷபம்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. லக்கணம் வந்து கும்ப லக்கணம். ரெண்டு பதினொன்று குரு, ரெண்டு பதினொன்று கூடிய குரு வந்து பதினொன்றில் துலா Dhanusu ல இருக்கார். Dhanusu ராசியில் குரு இருக்கார். சூப்பர். அப்போ என்ன நடந்திருக்கு? குரு தசை நடந்திருக்கு. ஓஹோன் இருக்கும், நீ அதை பண்ணு இதை பண்ணு, ரெண்டு பதினொன்று குரு ஓஹோன் இருக்கு, எல்லாத்தையும் பண்ணுன்னு இருக்கு. சின்ன வயசு தான். கும்ப லக்கணம், ஜென்ம லக்கணம்னா கும்ப லக்கணம் ஒரு பத்து வருஷம், மீ மீன லக்கணம் ஒரு பத்து வருஷம், முப்பது வயசு வரைக்கும் மேஷ லக்கணம், நாற்பது வயசு வரைக்கும் ரிஷப லக்கணம். நாற்பது வயசுக்குள்ளே தான் அந்த ஜாதகர். ரிஷப லக்கணம் அட்டமாதிபதியாக இருக்குது. குருவை எட்டாம் வீட்டில் குரு தசை நடத்துகிறாரா, மொத்தம் காலி. எப்படி இந்த ரிஷப லக்கணம்னு சொன்னோன்னு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ரிஷப லக்கணத்து எட்டாம் வீட்டில் குரு எங்கே இருக்குது? ஜனன காலத்தில் குரு Dhanusu ராசியில் இருக்குது, மொத்தமும் காலி. அப்போ அவர் என்ன சொல்கிறார்? சார் ஜோசியர் சொன்னார் தான் சார் நான் பண்ணோம். கரெக்டு. நீங்கள் நான் கும்பலக்கணமாக இருந்தால் நானாக தான் சொல்லுவேன். ரெண்டு பதினொன்று குரு பதினொன்று சூப்பர் யோகா தசை நடக்குது, உங்களுக்கு பிரம்மாண்டமான தசை இருக்குது, வருமானத்துக்கு தனதானாதிபதியான தசை இருக்குது, யோகாதி சும்மா அப்படியே அவ்வளோ சந்தோஷமான தசை தான் குரு த கும்பலக்கணத்துக்கு. ஆனால் இப்போ அவரோட லக்கணம் என்ன லக்கணம்? நாற்பது வயசு வரைக்கும் ரிஷப லக்கணம், அட்டமத்தில் குரு, குரு தசை நடத்து, மொத்தம் காலி. நீங்கள் த லக்கணா லக்கணாதிபதி பார்க்க வேண்டாம், லக்கணத்தை பார்க்க வேண்டாம். ALP லக்கணம் எங்கே இருக்குது, தசா எங்கே நடத்தக்கூடிய தசநாதன் எங்கே இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் வேண்டாம்.
மிக்க நன்றி சார். ஏன்னா முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் வந்து தெளிவான விடை கொடுத்துருக்கீங்க. அது நிறைய பேருக்கு பயனுள்ள விஷயமா இருக்கும். நன்றி சார். அடுத்த நிகழ்வு சந்திப்போம்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.
ஏன்னா நட்சத்திரங்கள், கிரகங்கள், பாவங்கள் எல்லாம் சேர்த்து கிரகங்களாக இருக்கலாம், கிரக இணைவுகளாக இருக்கலாம், தசாபுத்திகளாக இருக்கலாம், எல்லாம் சேர்த்து தான் ஜாதகம். இது ஜாதகங்கிறது தனிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிய வைக்கணும். அது வந்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நிறைய கேள்வி பதில்களோடு உங்களை நான் கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன்.
நன்றி சார். நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம். நன்றி.